இந்த தேயிலையில பல மிக்சிங்கள் நடக்குது, இது கூடுமா? ஒரு மூன்று நாலு பேர் இந்த கேள்வி கேட்டிருந்தாங்க. மலைநாட்டு பிரதேசங்களை சேர்ந்தவங்க வெளிநாட்டிலிருந்து மொத்தம் கேட்டிருந்தார். அப்ப இந்த கேள்வி எல்லாம் பார்க்குற நேரத்தில் இரண்டு விதமான மிக்சிங்கள் நடக்குது. நல்லா விளங்கிக்கோங்க. இந்த தேயிலை வியாபாரம் பண்ணக்கூடியவர்கள் இந்த ஹோட்டல் நடத்துறாங்க தானே, டீ ஊற்றி கொடுக்குறாங்க, இவர்கள் ஹோல்சேல் பண்றவங்க, ரிட்டைல் பண்றவங்க எல்லாருக்கும் இந்த தேயிலையோடு சம்பந்தப்பட்ட ஒரு முக்கியமான பகுதியை சொல்றேன், எது மார்க்கத்தில் கூடும் எது மார்க்கத்தில் கூடாது. இப்போ உதாரணத்துக்கு இன்றைக்கி பஜாரில் ஒவ்வொரு விலைக்கு தேயிலை போகுது. கிலோ இருநூறுவாக்கு ஒரு ஐட்டம், உதாரணத்துக்கு கிலோ நானூறுரூவாக்கு ஒரு ஐட்டம், கிலோ எழுநூறுவாக்கு ஒரு ஐட்டம், இப்படி போகுது. இது பஜாரில் அறியப்பட்ட ஒரு விலை. ஆனால் இல்லை, நான் சொன்னதானே, கிலோ இருநூறுவாக்கு ஒரு ஐட்டம் போகுது, கிலோ நானூறுவாக்கு ஒரு ஐட்டம் போகுது. இந்த கிலோ இருநூற்றி ஐம்பது ரூபா கிலோ முந்நூறுவாக்கு ஐட்டம் இல்லைன்னு வச்சுக்கிறோம், சரியா? அப்படி ஒரு ஐட்டமும் இல்லை. இப்போ ஒரு வியாபாரி யோசிக்கிறார், அவர் ஒரு வித்தியாசமான முறையில் இன்னொரு ஐட்டத்தை அறிமுகப்படுத்தணும். இது நடக்குது இன்றைக்கு பிஸ்னஸ் மார்க்கெட்ல நடக்குது, ரைட். இவர் என்ன செய்யறாருண்டா, கிலோ இருநூறுவா உள்ள ஒரு தேயிலை வாங்குறார். ஒரு கிலோன்னு நம்ம வச்சுக்கிறோம், நிறைய தான் வாங்குவாங்க. உதாரணத்துக்கு இருநூறுவா கிலோ போகிற ஒரு தேயிலை வாங்குவார், நானூறுரூவா கிலோ போகிற தேயிலை ஒரு கிலோ வாங்குவார், சரியா? வாங்கி ரெண்டே மிக்ஸ் பண்ணுவார். அப்போ இருநூறுவாட தேயிலையும் நல்ல குடிக்க உகந்த நல்ல தேயிலை, சரிதானே? நானூறுவாட தேயிலையும் குடிக்க உகந்தது, கொஞ்சம் குவாலிட்டியில கூட எல்லாம் மனிதன் உடம்புக்கு பிரச்சனையே வராது, சரி. அப்போ இந்த இருநூறுவாட தேயிலையும் நானூறுவாட தேயிலையும் மிக்ஸ் பண்ணி அவர் ஒரு புதிய ஒரு ப்ராடக்டை உருவாக்கி கடையில் பஜாருக்கு கொண்டு போய் முந்நூறுரூவாக்கு கிலோவுக்கு போடுறார், சரியா? என்ன செய்யறாரு? முந்நூறுரூவாக்கு போடுறார். இது கூடுமான்னு ஒருத்தர் கேட்டிருந்தார். அப்போ இதை நம்ம விசாரிச்சு பார்க்குற நேரத்தில் கடைகளில் இந்த செய்கிறவங்கள்ட்ட பார்த்தா அவங்களோட நியாயங்கள் சொல்கிற நேரத்தில் இது கூடும். ஏன் கூடுமெண்டா, இருநூறுவாட தேயிலையும் நல்லதுதான், நானூறுவாட தேயிலையும் நல்லதுதான். தேயிலையை தவிர வேற ஒன்றும் அங்கே கலப்படம் நடக்கவே இல்லை. ரெண்டு தேயிலையை மிக்ஸ் பண்ணி புதிய விலையை உருவாக்குறார். இப்போ நாங்கள் இந்த மிக்ஸ் ஃப்ரூட் விற்கிறோம் தானே, உதாரணமாக அதில் வந்து அன்னாசிக்கா நீங்கள் தனியாக வாங்குனீங்கன்னா ஒரு வேலை, எப்பெல்லாம் தனியாக வாங்குனீங்க, அவன் துண்டு துண்டா வெட்டி போட்டிருப்பான், எல்லாம் உடம்புக்கு ஒன்றும் கேடு இல்லை, நல்ல ஐட்டம் அதுக்கு ஒரு விலை வைக்கிறோம் தானே, அந்த மாதிரி வச்சுக்கோங்க. அப்போ இருநூறு வாட தேயிலையும் நானூறு வாட தேயிலையும் ரெண்டாக கலந்து ஒரு முந்நூறு வாட குவாலிட்டி ஒன்றை உருவாக்கி கடைக்கு போடுறானுண்டா, இது மார்க்கத்தில் என்ன ஹராம் என்று சொல்ற அளவுக்கு, தடை என்று சொல்ற அளவுக்கு எந்த விதமான ஒரு தீங்கோ விளைவோ அங்கே இல்லை. இது கூடும், சரிதானே? ரைட். இது எப்போ கூடாதுண்டா, நல்லா விளங்குங்க, இது எப்போ கூடாதுண்டா, இருநூறு வாட தேயிலை வாங்குறான், நானூறு வாட தேயிலையும் வாங்குறான், ரெண்டையும் கலந்து இந்த பஜார்ல ஃபேமஸ் ஆகிருக்குது கிலோ நானூறு ரூபாண்டு, இதுக்கு கொண்டு போய் கொடுக்குறான். இது நானூறு ரூபா தேயிலை, கிலோ நானூறு ரூபா தேயிலை இப்போ ஹராம் ஆகுது. ஏன்? அங்க நீங்க இருநூறு ரூபாவுடைய குவாலிட்டியையும் கலந்து நானூறு ரூபாவோட குவாலிட்டின்னு சொல்லி அங்கே ஏமாற்றுகிறீர்கள். இது கூடாது, இது ஹராம். இதை யாரும் செஞ்சிடாதீங்க. விளங்கின ஒரு சப்ஜெக்ட் வித்தியாசத்தை நல்லா விளங்குங்க. அதனால தான் இவ்வளவு தெளிவாக உங்களுக்கு விளங்கப்படுத்துறேன். தேயிலை மிக்ஸ் பண்ணி ஒரு பொதுவான வேறொரு விலை கொடுத்தீங்கன்னா அது வேறொரு குவாலிட்டி, சப்ஜெக்ட் முடிஞ்சாச்சு. நீங்க இருநூறு ரூபாய் தேயிலையை மிக்ஸ் பண்ணி இதை நானூறு ரூபாய் தேயிலை மாதிரி நீங்க கடையில வித்தீங்கன்னா இது கூடாது, அங்கே ஏமாற்றம் நடக்கிறது என்பதை நாங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கிறோம். ரைட். அடுத்தது இன்னொரு கலப்படம் நடக்குது. இது இது விளக்கம் உங்களுக்கு விளங்கிச்சு தானே? ரைட். இன்னொரு கலப்படம் நடக்குது அப்படின்னா, ஒருத்தரை விசாரிக்கிற நேரத்துல அவர் அந்த ஏரியாவை கூட சொன்னார். நம்ம நீ ஏரியாவில் சொல்றதுல பிழை, அந்த ஏரியாவில் வந்து ஒரு சீப் குவாலிட்டி எந்த அளவுக்கு என்றால் அது தேயிலை விற்கிறவங்கள்ட்ட அந்த அவங்களோட ஒரு சந்தைப்படுத்தல் ஒன்று இருக்கிறேன், அந்த வியாபாரிமார் ஒன்று இருக்கிறாங்க தானே, தேயிலை ஃபேக்ட்ரி இருக்குது, வாங்குறவங்க அவங்களுக்கு இடையிலே எல்லாரும் மொத்த ஒரு விஷயம் என்ன தெரியுமா, அந்த டஸ்ட் டஸ்ட்னு சொல்றோம் தூள், இதுல வந்து ஆகவே வேஸ்டான ஒரு டஸ்ட் ஒன்று இருக்குது. இது மனிதன் இதை குடிச்சாங்கன்னா கேஸ்ட்ரிக் வரும், நெஞ்செல்லாம் எரியும், இது வந்து யாரும் யூஸ் பண்ண மாட்டாங்க. இதை அந்த அவர் உதாரணம் சொன்னார், இந்த இந்த நெல்லில் வர உம்மி மாதிரின்னு உதாரணம்னு சொன்னார். அந்த தேயிலையோடு ஈடுபாடுல ரெண்டு ஒருத்தர் விசாரிச்சு, அப்போ இதை என்ன செய்கிறாங்கண்டா, இது பாவனைக்கு உகந்ததல்ல, இதை நீங்கள் தனியாக நீங்கள் ஊற்றி குடிச்சிங்கன்னா டேஸ்ட் ஒன்றுமே வராது, அது வந்து குவாலிட்டியும் வராது, கலரும் பெருசாக வராது. இதை என்ன செய்கிறாங்கண்டா, கிலோ அறுபது ரூபா ஐம்பது ரூபாய்க்கு இதை வாங்கி ஒரு வகையான கெமிக்கலை போட்டு சுண்ணாவையும் போட்டு மிக்ஸ் பண்ணி ஒரு எழுநூறுவாட குவாலிட்டியாக கருப்பு கலருக்கு எடுத்து அந்த எழுநூறுவாட தேயிலையோட குவாலிட்டி எந்த அளவுக்கு வருதோ அந்த குவாலிட்டிக்கு இதை செஞ்சு எடுக்கிறாங்களா. இது பஜாரில் நடக்குதா? விளங்கினா உங்களுக்கு என்ன செய்கிறாங்க, ஒரு வகையான கெமிக்கல், சுண்ணாம்பு, அந்த டஸ்ட் அதெல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணி அரைச்சி ஒரு வகையான தேயிலையா இன்னைக்கு பஜாரில் விற்கிறாங்களாம். இது கூடுமா கூடாதுன்னு கேட்டால் இது சுத்தமான ஹராம், இது சுத்தமான ஹராம். அங்கே கஸ்டமரை நீங்க ஏமாத்துறீங்க. இது சாதாரண ஏமாத்தம் அல்ல. இது ஒன்று சாதாரண சீப்பான கொண்டு போய் விலை கூடி விற்கிறீங்க, அதை விடுங்களே. ரெண்டாவது நோய், கெமிக்கல் கலக்குறீங்க, அதே மாதிரி சுண்ணாம்பு கலக்குறீங்க. இதை ஒரு மனுஷன் இந்த கெமிக்கல் சுண்ணாம்பெல்லாம் கலந்துருக்குதுன்னு அந்த டீயை வாங்குவானா? அந்த தேயிலை வாங்கி குடிப்பானா? இல்லை. அதே மாதிரி சகோதரர்களே, இன்னொன்று விளங்கிக்கிறணும், நாங்கள் ஒரு ஹோட்டல் செய்கிறோம்டா, நாங்கள் tea விற்கிறோம், ஒரு tea நாற்பது ரூபா ஐம்பது ரூபாய்க்கு விற்கிறோமா இல்லையா? ஒரு பிளேன் இருபது ரூபா பதினஞ்சு ரூபாய்க்கு விற்கிறோம். அப்போ ஏன் உங்கள்கிட்ட கஸ்டமர் உங்கள்கிட்ட வந்து ஏன் வாங்குறான்? நீங்கள் தேயிலையை போட்டு சுடுதண்ணியை ஊற்றி சீனியை போட்டு இப்படி தானே tea செய்றீங்க, அதை நம்பித்தான் வந்திருக்கிறான். எனவே நீங்கள் தேயிலை வாங்குற நேரத்தில் கடையில் போய் நீங்கள் தேயிலை வாங்குறீங்க, நல்லதை பார்த்து வாங்குங்க. சரி, நீங்கள் நல்ல விலையை கொடுத்தீங்க, அவன் மிக்ஸ் பண்ணதை தந்துட்டான், அப்போ நீங்கள் பாவத்தால் இல்லை, உங்களுக்கு தெரியாது, நீங்கள் தேயிலை வாங்கினீங்க ஊற்றி கொடுக்குறீங்க. ஆனால் எங்களுக்கும் தெரியும் இது மிக்சிங் தான், எங்களுக்கும் தெரியும் இது சுண்ணாம்பு கலக்கப்பட்டது, எங்களுக்கும் தெரியும் இது கெமிக்கல் கலக்கப்பட்டது. இப்படியான அந்த மோசமான தேயிலை கொண்டு வந்து வச்சு வருகின்ற கஸ்டமர்மாருக்கு நாங்கள் டீயை ஊற்றி ஊற்றி கொடுத்து சம்பாதிச்சோம்டா, பிளேன் டீயை ஊற்றி கொடுத்து சம்பாதிச்சோம்டா, அந்த தேயிலையை பெக்கெட் அடிச்சு வீடு வீடாக விற்று நாங்கள் சம்பாதிச்சோம்டா, இங்கே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடுத்த அந்த அல் கிஷ், இந்த மோசடி இங்கே நடக்குது. மோசடி நடக்குதா இல்லையா? தெளிவான மோசடி நடக்குது. எனவே அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, இந்த விடயத்தில் நாங்கள் மிக கவனமாக இருக்கணும். இந்த கேள்வி கேட்டவர்கள், அதே மாதிரி தேயிலை வியாபாரத்தோடு சம்பந்தப்பட்ட எல்லோரும், எல்லா வியாபாரிகளும் இதை நீங்கள் மனசுல வச்சுக்கோங்க. நான் செய்யக்கூடிய வியாபாரம் ஹலாலாக இருக்கும் என்றால் என்னுடைய வியாபாரத்தின் மூலமாக எந்த கஸ்டமரும் ஏமாற்றப்படவும் கூடாது. உடம்புக்கு கேடு விளைவிக்கக்கூடிய இந்த மிக்சின்களை கலக்கப்பட்ட அவைகளை நான் விற்று அவங்களை நோயாளியாக்கினால் அதில் பாவம் எனக்கு வரும் என்பதை நாங்கள் புரிஞ்சுக்கொள்ளணும்.